நாளை உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் கல்வி உரிமை கடந்த ஐந்து ஆறு வருடங்களாக எத்தனை மாணவர்கள் இந்த நீட் தேர்வால் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மாணவர்களை இழந்திருக்கிறோம், தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவராக வேண்டும் என்ற கனவு தகர்க்கப்பட்டன. அதற்கு ஒரே காரணம் ஒன்றிய பாஜக, பாசிச பாஜக அரசு கொண்டு வந்த அந்த நீட் நுழைவுத் தேர்வு என்பதுதான். தொடர்ந்து மாணவர்கள், பெற்றோர்கள், திராவிட முன்னேற்ற கழக சங்கமாக தொடர்ந்து அதற்கு எதிர்ப்பு குரல் தெரிவித்துக் கொண்டு வருகின்றோம். நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று சட்டமன்றத்தில் இரண்டு முறை சட்டம் நிறைவேற்றி இன்னும் அது ஆளுநர் ஆளுநர் வந்து அதை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி அவர் வந்து கையெழுத்து போடாமல் வச்சிருக்கிறாரு. தேர்தலின் போது வாக்குறுதி கொடுத்தோம், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான முழு முயற்சி நாங்கள் இறங்குவோம் என்று சொன்னதோடு மட்டுமா மட்டுமில்லாமல் அதை செய்தும் அதற்கான முழு முயற்சியிலும் நம்முடைய கழக அரசு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே மாணவர்கள் வந்திருக்கிறீங்க, பொதுமக்கள் வந்திருக்கிறீங்க, எந்த கட்சி சாராதவங்க வந்திருக்கிறீங்க. உங்களிடத்திலே ஒரே ஒரு வேண்டுகோள், நாளை இந்த நீட் தேர்வை ரத்து செய்யக்கோரி, அதே போல் ஆளுநருக்கு கண்டனம் தெரிவிக்க கோரி திமுகவுடைய இளைஞர் அணி, மாணவர் அணி, மருத்துவர் அணி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களையும் உண்ணாவிரத அறப்போர் போராட்டத்தை அறிவித்திருக்கின்றோம். நீங்கள் அத்தனை பேரும் கட்சி பாகுபாடின்றி மாணவர்களுக்காக, மாணவர்களுடைய பெற்றோர்களுக்காக, உங்களுடைய மருத்துவ கனவு பலிக்க வேண்டும் என்பதற்காக அந்த அறப்போராட்டத்தில் நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த அண்ணன் எழிலரசன் அவர்களுக்கும் மாவட்ட கழக செயலாளர் சுந்தரம் அவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை.